நம்ம இந்திய நாட்டில் மனுஷங்களுக்கு பாதுகாப்பு இருக்குதா இல்லையோ, மாடுகளுக்கு நிறைய பாதுகாப்பு இருக்குது. இதை நம்ம குத்தமாலாம் சொல்ல கிடையாது. ஆனால் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இப்போதைய சமயத்தில் மனிதர்கள் மேலே வெறுப்பு கக்கிறது, அவங்கள பழி சொல்றது, மொழி, இனம், மதம், சாதி அப்படின்னு பிரிக்கிறதெல்லாம் இங்கே சிஸ்டமேட்டிக்காக நடந்துட்டு வருது. அப்படி இருக்கும்போது மக்கள் முன்னேறத்துக்கான முக்கியத்துவத்தை கொடுக்காம இந்தியா ஒரு ஜனநாயக நாடு, மதசார்பற்ற நாடு அப்படிங்கிற இறையாண்மையை எடுத்துட்டு போகாம அதை நிலைநிறுத்தாம அதுக்கு பாதகமான செயல்பாடுகளை தான் bjp அரசு ஈடுபட்டு வருது. நாளுக்கு நாள் சிறுபான்மையினர் மக்கள் மேல நடக்கிற தாக்குதல், பட்டியலின மற்றும் பழங்குடியினர் மக்கள் மேல நடத்தப்படுற தாக்குதல் தொடர்ந்த வண்ணம் இருந்துகிட்டே இருக்குது. இந்த சமயத்துல தான் madhya pradesh அரசு என்ன பண்ணிருக்குன்னா, பசுக்களை நாங்க பாதுகாக்கிறோம் அப்படின்னு சொல்லி பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்திருந்தாங்க. பசுக்களுக்காக ஷெல்டர் அமைக்கிறோம், பசுக்களுக்காக நாங்க கூடாரம் அமைக்கிறோம் அப்படின்னு சொல்லி பட்டியலின மற்றும் பழங்குடியின மக்களுக்காக ஒதுக்கப்படுற நிதியிலிருந்து சுமார் நூறு கோடி பக்கமா பசுவோட ஷெல்டர் அமைக்கிறதுக்காக எடுத்திருக்கிறாங்க. இந்த விஷயம் இப்போ பேசு பொருளா மாறி இருக்கு. இதை பத்தி டீட்டெயிலா ஹிந்துஸ்தான் டைம்ஸ்ல ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. அதுல எங்களுக்கு கிடைச்ச தகவலின்படி S C S T sub plan அப்படிங்கிற திட்டத்துக்காக வருடம் தோறும் ஒன்றிய அரசு பணம் ஒதுக்குவாங்க. ஆக அப்படிப்பட்ட பணமான இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடியிலிருந்து மத்திய பிரதேசல கவு சம்வர்தான் மற்றும் பசி சம்வர்தான் அப்படிங்கிற திட்டத்துக்காக சுமார் தொண்ணூத்தாறு கோடி அதுல இருந்து எடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிற பகீர் செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. அதோட மட்டும் இல்லாம இந்த வருடத்துல மட்டும் இந்த பசுக்களோட நலனுக்காக ஒதுக்கப்படுற நிதி தொண்ணூறு கோடியா உயர்ந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதோட சேர்த்து இந்த எஸ்சி எஸ்டி சப்ளானுக்காக ஒதுக்கப்பட்ட நிதியிலிருந்து சுமார் பாதிக்கு மேல நிதியானது ஆறு மத தலங்களை மேம்படுத்துறதுக்காக பயன்படுத்தப்படுது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆக இந்த செய்தியை பார்த்துட்டு தான் பலரும் கண்டனத்தை சொல்லிட்டு வராங்க. அது எப்படி பட்டியலின மக்களுக்காகவும் பழங்குடியின மக்களுக்காகவும் ஒதுக்கப்பட்ட நிதியிலிருந்து இப்படி பசு பாதுகாப்புக்காக எப்படி நீங்க செலவழிக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு வராங்க. பசுக்களை பாதுகாக்கிறதும் அதுக்காக ஷெல்டர்களை அமைப்பதும் நீங்க ஒரு கொள்கையை முடிவெடுத்துட்டீங்க. ஆனா அதுக்கு நீங்க தனியா பட்ஜெட் ஒதுக்கி பண்ணிருக்கலாமே, இப்ப எதுக்கு எஸ்சி எஸ்டி மக்களோட பணத்திலிருந்து கை வைக்கிறீங்க அப்படின்னு கேக்குறாங்க. பட்டியலின மக்களோட முன்னேற்றத்துக்காக இந்த பணம் செலவழிக்கப்படணும் அப்படின்னு சொல்லி தான் கொடுக்குறாங்களே, ஆனா இப்போ அதை எடுத்து பசுக்களுக்காக செலவழிக்கிறதும் கோயில்களுக்காக செலவழிக்கிறதும் அப்படின்றதெல்லாம் எந்த வகையில நியாயம்? ஏற்கனவே எஸ்சி எஸ்டி மாணவர்களுக்காக ஒதுக்கப்படுற ஸ்காலர்ஷிப்ல கை வச்சுட்டீங்க. ஹசரத் மௌலானா ஸ்காலர்ஷிப் ஸ்கீம் போன்ற பல்வேறு ஸ்காலர்ஷிப் திட்டங்களை நீங்க ரத்து பண்ணி வச்சிருக்கீங்க. மாணவர்களோட கல்வி பாதிக்கப்பட்டு இருக்கும்போது இப்போ எஸ்சி எஸ்டி மக்களுக்காக ஒதுக்கப்படுற நிதியிலிருந்து இப்ப கை வச்சீங்கன்னா இங்க எஸ்சி எஸ்டி மக்களோட முன்னேற்றம் அப்படிங்கிறது கேள்விக்குறியா மாறிட்டு வருது இல்ல. ஆனா இதையெல்லாம் பார்க்காம நாங்க பசுவை தான் பாதுகாப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தா அப்போ உங்களுக்கு மனிதர்கள் முக்கியம் இல்லையா அப்படிங்கிற கேள்வியை கேட்டுட்டு வராங்க. இன்னொரு பக்கம் இந்த நிதியில கை வைக்கிறதெல்லாம் திடீர்னு நடக்கிறது கிடையாது. ஏற்கனவே இந்த மத்திய பிரதேசல முன்னாள் முதலமைச்சராக இருந்த shivraj singh chouhan பசுக்களை பாதுகாக்கிறதுக்காக cow கேபினெட் அப்படிங்கிற திட்டத்தை முன் வச்சிருந்தாரு. உலகத்திலே முதல் முறையா பசுக்களுக்காக இப்படிப்பட்ட திட்டத்தை கொண்டு வந்த அரசு அப்படிங்கிற பெருமை மத்திய பிரதேசம் மட்டும்தான் சேரும். இந்த திட்டத்தின் கீழே மாநிலம் முழுக்க சுமார் ரெண்டாயிரம் கவு ஷெல்டர்கள் அமைக்கப்படும் அப்படிங்கிற திட்டத்தை முன் வச்சிருந்தாங்க. இதுக்காக பல கோடி ரூபாயும் ஒதுக்கி இருந்தாங்க. ஆக இப்படிப்பட்ட திட்டங்களை கொண்டு வந்த அரசு தான் இப்போ எஸ்சி எஸ்டி மக்களுக்கான பணத்திலேயே இப்ப கை வச்சிருக்காங்க. உத்தரப்பிரதேசத்துல இதே மாதிரி கவு ஷெல்டர்கள் அமைக்கப்பட்ட தான் அங்க நிறைய பசுக்கள் பாதுகாக்கப்பட்டு வருது அப்படின்னு சொல்றாங்க. இவங்களுடைய முரட்டுத்தனமான பசுவதை தடை சட்டம் மூலமா பசுக்களை எங்களால விற்கவே முடியல அப்படிங்கறதான் பல்வேறு விவசாயிகளோட வேதனையாவே இருந்தது. ஆக தீவிர இந்துத்துவ மாநிலங்களாக பார்க்கப்படும் மத்திய பிரதேசமும் உத்தரப்பிரதேசமும் பசுக்களை பாதுகாக்கிறன்ற பேர்ல இப்படிப்பட்ட திட்டங்களை கொண்டு வரதுக்கு பின்னாடி ஒரே தூய்மைவாத சிந்தனை இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆர் எஸ் எஸ் சித்தாந்தத்தை அடிப்படையாக கொண்ட பாஜக அது ஒரு அரசமைப்பா மாறும்போது அதனுடைய செயல் திட்டங்களையும் அதனுடைய ஐடியாலஜியும் இந்திய சமூக அளவுல பரப்புறதையே வேலையா வச்சிருக்கு. அதுக்கு பல உதாரணங்கள் இருக்கு. அதுல முதன்மையான சித்தாந்தம் இஸ்லாமிய வெறுப்பை பரப்புறது, அடுத்து பட்டியலின மக்கள், பழங்குடியின மக்கள், இதர பிற்படுத்தப்பட்டோர் மக்களுடைய கல்வியை பறிக்கிறது, ரிசர்வேஷனை பறிக்கிறது அப்படின்னு அதுல நீண்டுகிட்டே இருக்கும். மேலும் இந்து தூய்மைவாதம் பேசுறது, இந்துக்களுக்கு எதிராக முஸ்லிம்களை நிறுத்துறது அப்படின்னு அவங்களுடைய அஜெண்டாவை இன்ன வரைக்கும் பரப்பிக்கிட்டே இருக்காங்க. அது சம்பந்தமா இந்த மாசத்துல கூட நிறைய நிகழ்வுகளை நம்ம பார்த்துக்கிட்டே வரோம். இந்த இந்து முஸ்லிம் தூய்மைவாதத்துல ரொம்ப முக்கியமா பார்க்கப்படுறது அப்படிங்கிறது பசுவதை தடை அப்படிங்கிற இயக்கம் தான். ஒரு பக்கம் இந்து மதம் பசுவை தூய்மையா பாக்குது அப்படின்னா, இன்னொரு பக்கம் அதையே காரணமா காட்டி பாத்தீங்களா பாத்தீங்களா நாங்க புனிதமா கருதுற பசுவை எப்படி இவங்க சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி இதை சாக்கா வச்சு அங்கேயும் இஸ்லாமிய வெறுப்பை பரப்புறது. இது இப்பன்னு கிடையாது, ஆயிரத்தி எட்நூறுகளோட கடைசி காலத்திலேயே இது ஆரம்பிச்சிருச்சு. ஆக அப்போ பல்வேறு பசு பாதுகாப்பு இயக்கங்கள் முன்னெடுத்த இந்த செயல்பாடுகளை தான் இப்போ ஆர் எஸ் எஸ் கையில் எடுத்திருக்கு, அதை பாஜக கையில் எடுத்திருக்கு. மேலும் இந்த அஜெண்டாவை பரப்புறதின் ஒரு பகுதியா பசுக்களை நம்ம ஷெல்டர் போட்டு பாதுகாப்போம், பசுகளுக்காக நம்ம மியூசியம் வைப்போம் அப்படின்னு சொல்லலாம் உத்தரப்பிரதேச அரசும் மத்திய பிரதேச அரசெல்லாம் இறங்கிட்டு இருந்தாங்க. இன்னும் சொல்லப்போனா கோவிட் சமயத்துல சாணியை பூசிட்டாலோ இல்ல கோமியம் குடிச்சாலோ கோவிட் சரியாயிரும் அப்படின்னு சொல்லி பல இன்ஃபர்மேஷன்கள் அதை வச்சே பரப்பப்பட்டுச்சு. ஆக அப்படிப்பட்ட சமயத்துல தான் இந்த மாதிரி கவர்மெண்ட் எல்லாம் ஷெல்டர் கட்டுறது, அதுக்கு காசை எங்க இருந்து எடுக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா எஸ்சி எஸ்டிக்கான பணத்துல இருந்து எடுக்கிறாங்க. சோ இந்த கருத்துக்களின் அடிப்படையில தான் இந்த மாதிரியான திட்டங்கள் எல்லாம் இந்த அரசுகள் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அதுக்கு இப்போ மக்களுடைய பணத்தையும் பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. இப்படியே போக போக பார்த்துக்கிட்டு இருந்தா மக்கள் மேல அக்கறை செலுத்துறதை விட்டு வெறும் மாடுகள் மேலதான் அக்கறை செலுத்துவாங்களா அப்படிங்கிற பயம் ஏற்பட்டிருக்கிறதா உணர முடியுது. கவர்மெண்ட் ஒரு அஜெண்டா பிக்ஸ் பண்ணுதுன்னா அதுக்கு கவர்மெண்ட் தான் நிதி ஒதுக்கணுமே தவிர மக்களுக்காக ஒதுக்கப்பட்ட பணத்தை எடுக்கிறது அப்படிங்கறதெல்லாம் ஒரு திருட்டு செயலுக்கும் ஈடானதுதான். இப்போ இந்த மாதிரியான செயல் பல எதிர்ப்புகளை சந்திச்சிட்டு இருக்கு. என்ன நடக்குது அப்படிங்கறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.